வணக்கம் நண்பர்களே! நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் ஆசைப்படுற ஒரு விஷயந்தாங்க. நம்ம முகம் வந்து எந்த வித பருக்களும் இல்லாமல், வறண்ட சருமம் இல்லாமல், நல்ல பளபளப்பாக இருக்கணும், நல்ல க்ளோயிங்காக தெரியணும், நல்ல அழகாக தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். அதுக்காக நிறைய பியூட்டி பார்லர் போவோம், நிறைய க்ரீம்ஸ் வாங்கி போடுவோம், நிறைய வந்து ஃபேஸ் மாஸ்க் எல்லாம் நம்ம வாங்கி போடுவோம். ஆனால் என்ன போட்டாலும் சரி, நம்மளுக்கு வந்து கரெக்டான ரிசல்ட் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்க மாட்டுது. நம்ம ஃபேஸில் வந்து ஒரு தேஜஸ் தெரிஞ்சாதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கிடைச்ச மாதிரி நம்மளுக்கு தோணும் இல்லையா? அதெல்லாம் நம்ம நிறைய செலவு பண்ணுறோம். ஆனால் ஒரு ஒரு சொலவடை சொல்லுவாங்க, கையில் வெண்ணெயை வச்சுட்டு நீ களைவானா, அந்த மாதிரிங்க. நம்மக்கிட்டேயே நிறைய இருக்குது. நம்ம முகம் வந்து எந்த பருக்களும் இல்லாமல், நம்ம வந்து வறண்ட சருமம் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்காக நம்ம கையிலேயே நிறைய இருக்குது. அதை நாம் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். நம்மக்கிட்ட இருக்கிறத பற்றி அருமை நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அது மாதிரி தாங்க. இப்போ அதுக்கான ஒரு ரெமடி தான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மைசூர் துவரம் பருப்புன்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி வந்து நலுங்கு மாவுக்கு வந்து நான் இது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இது வந்து மைசூர் துவரம் பருப்புங்க. நீங்கள் பலசர கடையில் போய் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க, இது மைசூர் துவரம் பருப்பு. இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு வந்து ஒரு ஒரு உங்களுக்கு உங்கள் ஃபேஸ்க்கு போடுறீங்க, ஃபேஸ்க்கு மட்டும் போடுறீங்கன்னா ஒரு 5 பாதாம் பருப்பு போதுங்க. ரொம்ப தேவையில்லை, ஒரு 5 பாதாம் பருப்பு போதும். அது மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஹனி பார்த்துக்கோங்க, நல்லா பியூர் ஹனி. பியூர் ஹனி வந்து 1 டேபிள் ஸ்பூன் போதும் நம்மளுக்கு தேவையானது. இப்போ வந்து இந்த மைசூர் பருப்பை வந்து நம்ம 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் எடுத்து நம்ம நல்லா ஊற வச்சிடணும். நைட்டே வந்து ஊற வச்சிடணும். இதை வந்து தனியாக ஊற வச்சிடணும். அதே மாதிரி பாதாம் பருப்பையும் வந்து நம்ம ஊற வச்சு இந்த மாதிரி தோல் உரித்து நம்ம வச்சுக்கணுங்க. தோல் உரித்து வச்சுட்டு ரெண்டையும் போட்டு நல்லா மிக்சியை வந்து நம்ம இதை வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மிக்சியை நல்லா கழுவி காய வச்சுருங்க. இல்லாட்டினா நம்ம ஏதாவது அரைச்சிருப்போம் இல்லையா, ஸோ ஸ்கின்ல வந்து ஒரு எரிச்சல் தன்மை இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து மிக்சி நல்லா வந்து காய வச்சுருங்க. ஜாரை வந்து நல்லா காய வச்சு வச்சு இது ரெண்டையும் நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த ஹனி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்ல சுத்தமான பால், உங்களுக்கு பசும்பால் கிடைச்சாலும் சரி, இல்லை எனக்கு பசும்பால் கிடைக்கல பாக்கெட் பால் தான் கிடைக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, எதுனாலும் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா காட்டனில் டிப் பண்ணி ஃபேஸ் வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாஸ்க்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா திக் லேயராக போட்டுக்கோங்க. திக் லேயராக இதை நீங்கள் வந்து நைட்டு இந்த மாதிரி பேக் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லா தூங்கிடுவீங்க இல்லையா, காலைல எழுந்திரிச்சோடனே உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய முகப்பருக்கள் வந்து நிறைய இருக்கும். இது வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நிறைய முகப்பருக்கள் இருக்கும், நம்ம என்ன பண்ணாலுமே வந்து போகாது. இந்த இதை நம்ம க்ரீம் யூஸ் பண்ணும்போது முகப்பரும் போகும். இன்னொன்று என்னென்னா, நிறைய பேத்துக்கு பரு வந்தால் நம்ம சும்மா இருக்க மாட்டோம் இல்லையா, அந்த கை வந்து அந்த பருக்கிட்டேயே போகும் பாருங்க. அந்த பருவை கிள்ளி விட்டு அந்த இடத்துல ஃபுல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து கருப்பு கலரில் ஒரு மார்க் மாதிரி ஆயிரும். அந்த மார்க்கு ரிமூவ் ஆகும். இன்னொன்று என்னென்னா, பிக்மெண்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, கலர் நம்ம வந்து அது நம்ம கருப்பு கலராக இருந்தாலும் சரி இல்லை வெள்ளை கலராக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்கின்ல வந்து கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். அதை பிக்மெண்டேஷன் சொல்லுவோம் இல்லையா. அதுவும் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பான முறையில் கிளியர் ஆகுங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம ஃபேஸில் வந்து அன்வான்டாக மச்ச மாதிரி சின்ன சின்ன கரும்புள்ளிகள் இருக்கும். அதுவும் வந்து நம்ம ஃபேஸோட ஒரு பியூட்டியை வந்து அதுவும் வந்து கெடுக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணும்போது அதுவும் கிளியர் ஆகும். நம்ம வந்து நம்மக்கிட்டே எல்லாமே நம்ம கையிலே இருக்குது. நம்ம இதுக்கு தேவையில்லாமல் வெளியே போய் இதை வந்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.